அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மாடி தோட்டத்தில் பூச்சிகளை கட்டுப்படுத்துறது எப்படிங்கிறதுக்கான இயற்கை பூச்சி விரட்டிகளை பற்றின நிறைய வீடியோக்கள் கொடுத்துருக்குறேங்க. அந்த வரிசையில் இன்றைக்கி ஒரு பிரமாதமான ஒரு இயற்கை பூச்சி விரட்டி கரைசலை பற்றி தாங்க நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த கரைசல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் பூச்சிகளை கட்டுப்படுத்துறது மட்டும் இல்லாமல் இது ஒரு வளர்ச்சி ஊக்கியாகவும் செயல்படுங்க. இந்த கரைசலை நம்ம தெளிக்கிறது மூலமாக செடிகளில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். செடிகள் எல்லாம் ரொம்ப பசுமையாக வளரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்துட்டு செடிகள் வந்து நிறைய பூக்கள் பூத்து பிஞ்சுகள் பிடிச்சு நமக்கு ஒரு நல்ல விளைச்சலை கொடுக்குங்க. அப்படிப்பட்ட அந்த இயற்கை கரைசல் என்ன, அதை எப்படி சரியான முறையில் தயாரித்து நம்ம மாடி தோட்டத்தில் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நான் விளக்கமாக சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த பூச்சி விரட்டி பற்றின ஒரு இந்த விளக்கமான வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க நாம் வந்துட்டு அந்த கரைசல் ரெடி பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். கற்பூர கரைசல்ங்கிற அந்த ஒரு இயற்கை பூச்சி விரட்டி தாங்க இது. நிறைய பேர்த்துக்கு இந்த கரைசலை பற்றி தெரிஞ்சிருக்கும். கற்பூர கரைசல்னு வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க, க்ளோஸ் பண்ணிடாதீங்க. இது ரொம்ப எளிதாக வந்து நம்ம தயார் பண்ணலாங்க. தயார் பண்ணி செடிகளுக்கு பயன்படுத்தலாம். இதை தயார் பண்ணுறது எப்படி, அதுக்கான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி நான் இப்போ சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா ஒரு 5 லிட்டர் கரைசல் நான் ரெடி பண்ண போகிறேங்க. அதுக்கான ஒரு பக்கெட்டில் பாருங்கள் எடுத்து வச்சுருக்கேன். 5 லிட்டர் முதல் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கரைசல் ரெடி பண்ணுறதுக்கு 5 லிட்டர் கரைசல் ரெடி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா கற்பூர வில்லைங்க, நம்ம பூஜைக்கெல்லாம் உபயோகப்படுத்தும் இல்லைங்களா, அந்த கற்பூர வில்லை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 5 வில்லை எடுத்திருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன், ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் சுத்தமான வேப்ப எண்ணெய். அடுத்து வந்துட்டு கோமியம், அதாவது பசுமாட்டு கோமியம் எடுத்திருக்கேன். என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப பழைய கோமியம். பழைய கோமியமாக இருந்தால் ரொம்ப நல்லது. இல்லை உங்ககிட்ட வந்துட்டு கோமியம் வந்து இப்போ தற்சமயம் நீங்கள் வச்சுருக்கிறது தான் இருக்குன்னாலும் ஓகே எடுத்துக்கோங்க. இவ்வளோதாங்க. இது கூட பார்த்தீங்கன்னாக்கா இந்த வேப்ப எண்ணெயை வந்து நம்ம தண்ணியில் நல்லா கரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா சீகக்காய் பொடி அது கொஞ்சம் நான் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து இந்த கற்பூரத்தை வந்து நம்ம வந்து தண்ணியில் கரைக்கணுங்க. கற்பூரம் வந்து தண்ணியில் வந்து கரையாது. அதை கரைக்கிறதுக்காக நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கரும்பு சாறு எடுத்து வச்சுருக்கேன். இந்த கரும்பு சாறில் வந்து நம்ம வந்து கற்பூரத்தை போட்டு கரைச்சோம்னா தாங்க நல்லா கரையும். இதுக்கு பதிலாக நம்ம வந்து நீலகிரி தைலத்துலேயும் இந்த கற்பூரத்தை வந்து கரைக்கலாம். இந்த கரைசலுடைய முக்கிய ஒரு செயல்முறையை பார்த்தீங்கன்னா இந்த கற்பூரத்தை வந்து நம்ம தண்ணியில் கரைக்கிறது தாங்க. இதை வந்து நல்லா தண்ணியில் கரைக்கணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நீலகிரி தைலத்தை பயன்படுத்தலாம், அல்லது வந்து இந்த கரும்பு சாறை பயன்படுத்தலாம். என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரும்பு சாறு இருக்குது, இதை வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இது மட்டும்தாங்க நமக்கு தேவையான பொருட்கள். இந்த பொருட்களை வச்சு இப்போ கரைசலை எப்படி சரியான முறையில் நம்ம தயார் பண்ணுறதுங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சின்ன கப்பை எடுத்துகிட்டு ஃபஸ்ட் இதில் சீயக்காய் பொடியை நான் போட்டிருக்கேன். சீயக்காய் பொடியை போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறேன்.
இதை நல்லா இந்த வந்து சீயக்காய் பொடியை நம்ம ஃபஸ்ட்டு கரைச்சிக்கணும். இது எதுக்காகனா இந்த வேப்ப எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, அந்த வேப்ப எண்ணெய் வந்து இந்த சீயக்காய் பொடியில் தான் நான் சீயக்காய் பொடி போட்டு வச்சுருக்கிற இந்த கரைசலில் வந்து நம்ம வேப்ப எண்ணெய் ஊற்றும் போது தண்ணியில் வந்து வேப்ப எண்ணெய் நல்லா கரைஞ்சிரும். அதுக்காக தான் இந்த சீயக்காய் பொடி. ஃபஸ்ட்டு இந்த சீயக்காய் பொடியை போட்டு நல்லா தண்ணியில் இப்படி கரைச்சிக்குவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கரைச்சி வச்ச சீயக்காய் தூள் கரைசல் கூட வேப்ப எண்ணெய் நம்ம 5 லிட்டர் கரைசல் ரெடி பண்ண போகிறோம், karpoorakaraisal. அதுக்காக நான் பார்த்தீங்கன்னா 10 ml வேப்ப எண்ணெய் இதில் ஊற்றுறேன். பாருங்கள், இந்த மாதிரி வேப்ப எண்ணெய் ஒரு 10 ml அளந்து ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு மூடி வாங்கிக்கோங்க. இதில் வந்து 10 ml கரெக்டாக பார்த்துட்டு அளந்து ஊற்றிக்கோங்க. முக்கியமாக வேப்ப எண்ணெய் அதிகமாக நம்ம ஊற்றக்கூடாது, ஏன்னா இலைகள் வந்து கருகி போயிடும் அந்த கரைசலில் வந்து வேப்ப எண்ணெய் அதிகமாக சேர்த்தனோம்னா. சேர்த்துட்டு இந்த வேப்ப எண்ணெயும் இந்த சீயக்காத்தூள் கரைசலையும் போட்டு நம்ம நல்லா கரைச்சிக்கணுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே ஒரு வீடியோ கொடுத்துருக்குறேன், வேப்ப எண்ணெயை வந்து எப்படி சரியாக கரைக்கிறது, தண்ணியில் கரைக்கிறதுங்கிறதுக்காக கொடுத்துருக்கேன். ஏன்னா இந்த சீயக்காத்தூளோட பார்த்தீங்கன்னா வேப்ப எண்ணெய் நல்லா கரைஞ்சிருதுங்க. இது வந்து இந்த பூந்திக்காய் கரைசல்லையும் கரைக்கலாம். வழக்கமாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த வேப்ப எண்ணெயை வந்து டிஷ்வாஷ் லிக்விட் ஊற்றி கரைக்கலாம்னு சொல்லுவாங்க, அல்லது காதி சோப்பு இதெல்லாம் ஊற்றி கரைக்கலாம்னு சொல்லுவாங்க. அதை காட்டிலும் வந்து இந்த சீயக்காத்தூளோட வந்து இந்த வேப்ப எண்ணெயை கரைக்கிறது வந்து ரொம்ப நல்லா கரைஞ்சிக்குது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கணும். இந்த கரைசலுடைய முக்கிய செயல்முறையை பார்த்தீங்கன்னா நான் முன்ன சொன்ன மாதிரியே இந்த கற்பூரத்தை வந்து தண்ணியில் கரைக்கிறது, அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வேப்ப எண்ணெயை வந்து கரைக்கிறதுங்க. இது ரெண்டு தான். இந்த ரெண்டையும் நல்லா கரைச்சிக்கணும். அடுத்து பாருங்கள், இப்போ வந்துட்டு இந்த கற்பூரத்தை வந்து நம்ம வந்து தண்ணியில் கரைக்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி தனியாக ஒரு கப் எடுத்துகிட்டு இந்த கற்பூரம் 5 வில்லையும் நம்ம போட்டுக்கிட்டு பாருங்கள், இந்த கரும்பு சாறு இருக்கு இல்லைங்களா, இதை கொஞ்சமாக இந்த கற்பூரத்து மேலே நம்ம ஊற்ற போகிறோம். அவ்வளோதாங்க. ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் வச்சுட்டு இதையும் நம்ம நல்லா கரைச்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த கற்பூர கரைசலுக்கு வந்துட்டு பச்சை கற்பூரமும் யூஸ் பண்ணலான்னு சொல்லுவாங்க. நமக்கு அது தேவையில்லை. பச்சை கற்பூரத்தை காட்டிலும் நம்ம இந்த பூஜைக்கு யூஸ் பண்ணுறோம், வீட்டில் நம்ம எப்போவுமே வச்சுருப்போம். இந்த சாதாரண கற்பூரமே எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த கற்பூரத்தை இந்த கரும்பு சாறில் போட்டுட்டு நல்லா ஒரு ஸ்பூன் வச்சுட்டு இந்த மாதிரி உடச்சி விடுங்க கொஞ்சம், அப்போ தான் நல்லா கரையும். பாருங்கள், இந்த கற்பூரத்தை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா அழுத்தி விட்டு நல்லா கலக்குங்க. அப்போ தான் நல்லா கரையும். ஓகே, இந்த மாதிரி கரைஞ்சி பாருங்கள், கற்பூரம் கரைஞ்சிருச்சு. இந்த மாதிரி கரைஞ்ச karpoorakaraisal, கரும்புச்சாறும் அந்த கற்பூரமும் கரைஞ்ச அந்த கரைசலை வந்துட்டு நம்ம வந்து வேப்ப எண்ணெய் கரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதோட ஊற்றிடலாம். அதோட ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு இதையும் நல்லா ஒரு கலக்கி விட்டுக்கலாம்.
அடுத்து இது கூட பாருங்கள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இந்த மஞ்சத்தூளையும் போட்டுட்டு இதையும் வந்துட்டு நல்லா அப்படி கரைச்சிக்கலாம். ஓகேங்க, இந்த மஞ்சத்தூள் போட்டு நல்லா கரைஞ்ச உடனே இது கூட பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, கோமியம். கோமியம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10 ml நான் ஒரு தோராயமாகவே ஊற்றுறேன். 10 ml மூடி இருந்தால் நீங்களும் அளந்து ஊற்றிக்கோங்க. ஓகே, ஒரு 10 ml கோமியம். இந்த கோமியத்தையும் போட்டுட்டு மறுபடியும் இந்த கரைசலை நல்லா கரைச்சிக்கணுங்க. இவ்வளோதாங்க இந்த karpoorakaraisal ரெடி பண்ணுறதுக்கான மூலப்பொருட்கள் இதுதாங்க. இதை போட்டுட்டு ஒரு சின்ன கப்பில் இந்த எல்லா பொருளையும் போட்டுட்டு இந்த மாதிரி கரைச்சிக்கிறோம். இது கூட பார்த்தீங்கன்னா இந்த கற்பூர கரைசலுக்கு சுண்ணாம்பு சேர்த்தலான்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் சுண்ணாம்பு இப்போ சேர்த்தலை. ஏன்னா சில நேரங்களில் சுண்ணாம்பு சேர்த்து இந்த கரைசலை ரெடி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இலைகள்லாம் ரொம்ப கருகி போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் சுண்ணாம்பு சேர்த்தலை. சுண்ணாம்பு சேர்த்தாம இதுக்கு முன்னாடி நான் வந்துட்டு இந்த கரைசல் இது போல் ரெடி பண்ணி நான் செடிகளுக்கு பயன்படுத்தி பார்த்துருக்கேன். நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குது. அதனால் நீங்களும் இது மாதிரி பயன்படுத்தி பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த கரைசல் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், இதில் முக்கியமாக சொல்லணும்னா இந்த கற்பூரமும் வேப்ப எண்ணெயும் நல்லா சூப்பராக கரைஞ்சிருச்சுங்க. பாருங்கள், ஒரு அற்புதமான ஒரு பூச்சி விரட்டி அப்புறம் வளர்ச்சி ஊக்கி ரெண்டுமே சேர்ந்த ஒரு 2 in 1 கரைசல்னு சொல்லலாம் இதை. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு நமக்கு. ஓகேங்க, நம்ம ரெடி பண்ண வச்சிருந்த இந்த கரைசலை பாருங்கள், நான் 5 லிட்டர் தண்ணி எடுத்து வச்சிருந்தேன் இல்லைங்களா ஒரு பக்கெட்டில், அதில் நான் ஊற்றுறேன். ஊற்றியாச்சு. இந்த கரைசல் வந்து தயார் பண்ணுறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய பேர் சொல்கிறது என்னன்னாக்கா, இந்த கரைசல் ரெடி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா தயிர் போல் திரிஞ்சிருது, அதாவது கரைசல் வந்து நல்லா இந்த மாதிரி லிக்விடாக இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இந்த வந்து வேப்ப எண்ணெயும் கற்பூரமும் தண்ணியில் கரையாதது தான். இந்த மாதிரி நம்ம நல்லா கரைச்சிக்கிட்டோம்னா பாருங்கள், கரைசல் வந்து நல்லா வந்து ஒரு எல்லா பொருட்களும் கலந்து இந்த மாதிரி பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்கும். பார்க்குறதுக்கே பாருங்கள் தெரியும், ஒரு திரித்திரியாக இல்லாமல் கரைசல் வந்து நல்லா தெளிவாக தண்ணி வந்து இருக்கும். அவ்வளோதாங்க, karpoorakaraisal ரெடி. இதை வந்து நம்ம ஒரு ஸ்ப்ரேயரில் வந்து ஃபில் பண்ணிவிட்டு இப்போ செடிகள் மேலே ஸ்ப்ரே பண்ண போகிறோம். இந்த கரைசல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாலை வேளையில் தாங்க தெளிக்கணும். முக்கியமாக மாலை வேளையில் தெளிக்கிறது ரொம்ப நல்லது. பாருங்கள், இந்த மாதிரி செடிகள் மேலே, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த செடிகளுடைய இலைகளுக்கு அடியில், முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த இலைகளுக்கு அடியில் தான் வந்துட்டு நிறைய இந்த பூச்சி புழுக்கள்லாம் ஒளிஞ்சிட்டு இருக்கும். இந்த மாதிரி வந்துட்டு செடிகள் மேலே நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடணுங்க. பண்ணி இந்த கரைசலை நம்ம தெளிக்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா, அதான் நான் சொன்ன மாதிரி 2 in 1 benefit நம்ம கிடைக்குங்க. இது பூச்சிகளையும் கட்டுப்படுத்தும். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வளர்ச்சி ஊக்கியாகவும் செயல்பட்டு இந்த கரைசல் வந்து நமக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும்.
இந்த கரைசலை பற்றி பார்த்தீங்கன்னா, இந்த கரைசலுடைய பலன்களை பற்றி பார்த்தீங்கன்னா நிறைய விவசாய குழுக்கள், விவசாய கருத்தரங்குகள் இதெல்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதாவது இருக்கிற இயற்கை பூச்சி விரட்டி கரைசல்கள் அப்புறம் வளர்ச்சி ஊக்கிகள்லேயே பார்த்தீங்கன்னா இந்த karpoorakaraisal வந்து ரொம்ப ஒரு சிறந்த பலனை கொடுக்கக்கூடியதுங்க. அதனால் நான் சொன்ன முறைகளில் இந்த கரைசலை ரெடி பண்ணி உங்கள் மாடி தோட்டத்தில் இருக்கிற செடிகளுக்கு தெளித்து ஒரு நல்ல விளைச்சல் எடுத்து பாருங்கள். இந்த பூச்சி விரட்டி கரைசலை பற்றி நான் சொன்ன இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நம்பினீங்கன்னா கண்டிப்பாக வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். என்னுடைய மாடித்தோட்டம் சம்மந்தப்பட்ட இந்த வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை வந்து கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கரைசலை பற்றின விவரங்கள் ஏதேனும் இன்னும் கூடுதலாக உங்களுக்கு தெரிஞ்சாலும் அதை எனக்கு தெரியப்படுத்துங்க. என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.